அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ வெர்ஷன் ரெக்கார்டில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் வீடியோ குவாலிட்டி சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா, சற்று முன் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் டிஆர்பி போர்டுலேருந்து இந்த secondary grade teacher உண்டான இந்த எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி, என்றைக்கு நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ண போகிறோம், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து எவ்வளவு, அதே சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சிலபஸ்ஸு ப்ளஸ் வந்து ஏஜ், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ secondary grade teacher பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் 1 எக்ஸாம் வந்து நிறைய பேர் வந்து எழுதியிருப்போம். ஸோ அதில் வந்து இன்க்ளூடிங் ஆன ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பிஎஸ்சி பிஏ, அதாவது ஆர்ட்ஸ் சயின்ஸ் வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பிஎஸ்சி பிஏ பண்ணுவீங்க ப்ளஸ் வந்து பிஎட் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து டெட்டு பேப்பர் 1 வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் இயர் வந்து எக்ஸாம் எழுதி அதில் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி அதனுடைய குவாலிஃபிகேஷன் ஆகிட்டு அதனுடைய சர்டிஃபிகேட்டும் நம்ம வச்சுருப்போம். ஸோ இந்த டெட்டு பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் இந்த பிஎஸ்சி பிஏ வித் பிஎட் பண்ணிவிட்டு இந்த குவாலிஃபிகேஷன் நம்ம சர்டிஃபிகேட் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அவங்க வந்து எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரியல. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடியது வந்து இந்த குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலில் இவங்களை பற்றி எதுவுமே அவங்க கொடுக்கல. ஸோ நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சுக்கிங்க. சப்போஸ் நீங்கள் பிஎஸ்சி பிஏ வித் பிஎட் பண்ணிவிட்டு இந்த டெட்டு பேப்பர் 1 கிளியர் பண்ணிட்டு இதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் எழுதலாமா இல்லையானு ஜஸ்ட் வந்து கொஞ்சம் விசாரிங்க. ஏன்னா இதில் அதை பற்றி கிளியரான ஒரு ஐடியாவும் கொடுக்கல. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ என்றைக்கு நமக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஆர்பி போர்டுலேருந்து சற்று முன் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் 9/2/2024. ஸோ இன்றைக்கி தான் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வேக்கன்சி, இந்த secondary grade teacher scale of pay, அதாவது நமக்கு ஒரு 20லேருந்து ஒரு 75 வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்போ 20னா சார் 20,000 மட்டுமா அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நிறைய அமௌண்ட் அதில் வரும். மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணும்போது 20 ப்ளஸ் ஒரு 6 இல்லைன்னா 7 5 6 கூட வரலாம். அதாவது ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு 26 வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ secondary grade teacher பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20. மொத்தம் வேக்கன்சி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1768 வேக்கன்சி டென்டேட்டிவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஹைலைட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், high court, honourable Madras high court வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நான் டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு 1768 வேக்கன்சி இப்போதைக்கு கொடுத்துருக்குறேன். இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ secondary grade teacher பொறுத்த வரைக்கும் 1768ங்கிறது ஒரு டென்டேட்டிவான ஒரு வேக்கன்சி. வேக்கன்சி கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ கரண்ட் வேக்கன்சி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1729, பிளாக்லாக் வேக்கன்சி 39 வேக்கன்சி. ஓகேங்களா? ஸோ இது என்றைக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா The date of notification 9/2/2024. So இன்று தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே சமயம் என்றைக்கு நம்ம அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட் ஒன்லி 14/2/2024. அதாவது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா பிப்ரவரி 14 உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிப்ரவரி 14ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நாள். ஸோ 14/2/2024 வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு. இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிட்டு அன்னிலிருந்து நமக்கு 15/3/2024 வரைக்கும் டைம் கொடுக்குறாங்க. அது ஒரு மாதம் வந்து டைம் தராங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் டேட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எப்படியெல்லாம் அப்ளை பண்ணணும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அவசரப்பட்டு யாரும் அப்ளை பண்ண வேண்டாம். ஸோ அதே மாதிரி எக்ஸாம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 23/6/2024, அதாவது ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா டிஆர்பி போர்டில் இந்த 2024 ஒவ்வொரு எக்ஸாமாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாமுங்கிறது OMR based அப்படின்னு சொல்லிட்டாங்க. OMR based exam தான். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இந்த OMR பேஸ்டுனால நம்ம கேர்ஃபுல்லாக வந்து எக்ஸாம் வந்து பண்ணணும். ஸோ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு OMR சீட்டு வந்து வாங்கிக்கிங்க. அந்த OMR சீட்டில் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து நீங்களே வந்து ஷேக் பண்ணி பாருங்கள். ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா நிறையா டைம் வந்து நம்ம ஆன்சர் வந்து ஷேக் பண்ணுறதுக்கு பதிலாக வேறு ஆன்சர் கூட நம்ம ஷேக் பண்ணிடுறோம். ஸோ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் OMR பேஸ்டுனால. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸ்லாம் வந்து நமக்கு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சிங்க, ஏன்னா இது தேவைப்படும். அடுத்தது பேஜ் நம்பர் 12. நான் முக்கியமான சில விஷயங்கள் மட்டும் இந்த இடத்துல சொல்கிறேன். Page number 12, age limit. So இந்த ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் யார் யார் எத்தனை ஏஜ் வரைக்கும் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது 2023க்கு முன்னாடியே வந்து அவங்க ஏஜ் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து நிறையா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏஜ் லிமிட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2024 படி இந்த நாள் வரைக்கும், இது நல்லா வச்சுக்கோங்க, 1/7/2024 படி உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 53 ஏஜ் வரைக்கும் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மற்ற ஜென்ரல் கேட்டகரியாக இல்லாமல் மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 58 ஏஜ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது லாஸ்ட் இயரே வந்து அவங்க கரெக்ஷன் பண்ணிட்டாங்க, ஜியோவும் வந்திருக்கு. ஸோ இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. 58 ஏஜ் வரைக்குமே நம்ம வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக சொல்லக்கூடியது தான். உங்கள் 10th 12th வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே நிமிஷம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் அண்டு 2 இயர் டிப்ளமோ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து கிராஜுவேஷனுங்கிறது எதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்கன்னு தெரியல, ஸோ செக் பண்ணி பாருங்கள்.
இந்த கிராஜுவேஷனுங்கிறது அவங்க ஒரு வேளை பிஎஸ்சி பிஎட் சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியல, இல்லை பிஏ பிஎட் சொல்கிறாங்களா. நமக்கு கிடைச்ச தகவல் படி இவங்க இந்த பிஎஸ்சி பிஏ பண்ணியிருக்கிறவங்க வந்து எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது வந்து டெல்லி ஹைகோர்ட்டே வந்து சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் கொஞ்சம் தெளிவாக படிச்சிங்க இந்த இடத்துல. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த பேஜில் வந்து அந்த 10th 12th plus வந்து டிப்ளமா எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெட்டு பேப்பர் 1 கம்பல்சரி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இவங்க மட்டும் தான் நம்மளால் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 20. இந்த பேஜ் நம்பர் 20ங்கிறது முக்கியமானது. உங்களுக்கே ஒரு ஷாக்கிங் நியூஸாக தான் இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பேஜ் நம்பர் 20 பொறுத்த வரைக்கும் compulsory Tamil language eligibility test வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. அதாவது 10th Tamil base பண்ணி இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கிலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் நல்லாவே தெரியும். 30 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. 30 கொஷின்ஸ்க்கு 50 மார்க்கு. இந்த 50 மார்க்கில் வந்து 20 மார்க் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அது வந்து நல்லாவே தெரியும். சரி, எதுக்காக சார் நம்ம மேஜர்லேயும் தமிழ் வந்து ஒரு பேப்பர் வந்து எழுத தான் போகிறோம், ஒரு 30 மார்க்கு, இந்த இடத்துலையும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம படிக்க போகிறோமா அப்படின்னு வந்து உங்களுக்கு டவுட் வரலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் நுண்ணிப்பாக வந்து கவனிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா கவனமாக கேளுங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான். ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் எப்படி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பாஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தில் கூட கொண்டு வரலாம். ஸோ அது வந்து என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் படிக்கிறது தெளிவாக படிச்சீங்கன்னா அந்த 50 மார்க்குக்கு வந்து நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து மென்ஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இருக்குது. ஸோ மறந்துட வேண்டாம். பேப்பர் ஏங்கிறது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அவங்க தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. 30 கொஷினை அது எவ்வளோ நேரம் கேட்டிங்கன்னா ஒரு 30 நிமிஷம் வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் மார்க் வந்து நமக்கு 50 மார்க்கு. அதை 20 மார்க் வந்து கம்பல்சரி வந்து நம்ம எடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து மேஜர் சப்ஜெக்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். secondary grade teacher பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6லேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் 6லேருந்து 11 வரைக்கும் படிச்சிருப்பீங்க. தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு இதெல்லாம். ஸோ அது உங்களுடைய மேஜர் வந்துடும் உள்ள. ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் அவ்வளோதான். நெக்ஸ்டெல்லாம் சில ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி பாருங்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி 1 or 2 times தெளிவாக இது வந்து படிச்சிருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.